வணக்கம் சிம்ம ராசி நேயர்களே, இன்றைய தினம் உங்கள் ராசிக்கான கிரகங்கள் என்ன மெசேஜ் கொடுக்குது, பணம், வேலை, குடும்பம், காதல் எல்லாத்துலேயும் என்ன மாற்றம் வருதுன்னு டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். லாஸ்ட் வரையும் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். சிம்ம ராசிக்காரங்க அப்படின்னாலே கண்ணுக்கு தெரிகிற ஒரு பொலிவு, மனசுக்கும் தெரிகிற ஒரு தேர்ச்சி. ஆனால் உள்ளுக்குள்ளே யாருக்கும் தெரியாமல் நெஞ்சில் காயங்களை தாங்கிட்டு நடக்கக்கூடியவங்க. வெளியே எல்லாருக்கும் உற்சாகமாக, தைரியமாக, கான்ஃபிடண்ட்டாக எனக்கு யார் உதவியும் தேவையில்லை அப்படிங்கிற மாதிரி தோன்றுவீங்க. ஆனால் உண்மையிலேயே உங்கள் உள்ளத்தில் ஒரு நீண்ட நாள் ஆசை இருந்துக்கிட்டே தான் இருக்கும். சிம்ம ராசிக்காரங்க பொதுவாகவே ஆதரவு கேட்க கேட்க மாட்டாங்க. வலிமையாக இருப்பது உங்களுக்கு ஒரு புகழ். ஆனால் உண்மையிலேயே உங்களுக்கு தெரியும், ஒரு தலையணை மாதிரி சாஞ்சுக்கிற அன்பு தான் நிஜ சக்தி. இந்த வருடம் அந்த சக்தி உங்கள் வாழ்க்கையில் நுழைஞ்சிட்டே இருக்கு. நீங்கள் சொல்லாமலேயே உங்கள் துணை உங்கள் மனசில் என்ன நடக்குதுன்னு புரிஞ்சுக்கிற ஆள் தான். சின்னதாக ஒரு பார்வை போட்டாலுமே, ஓ ஒரு சரிதானே என்று கேட்டாலுமே உள்ளுக்குள்ள இந்த ரொம்ப நாள் டென்ஷன் மெதுவாக உருகி போயிட்டே இருக்கும். உங்கள் துணையால் சிம்ம ராசிக்காரங்க பார்க்க போகிற பெரிய மாற்றம் அப்படின்னு பார்க்கும் பொழுது மனசு சாஃப்ட் ஆகிறது, ஆனால் அதே நேரம் இன்னும் வலிமை பெறுறது. நீங்கள் எப்போதுமே ஸ்ட்ராங்காக இருப்பீங்க. ஆனால் இந்த ஸ்ட்ராங்குக்கு பின்னாடி கொஞ்சம் சாஃப்ட்டும் இருக்கும். அதை யாருமே புரிஞ்சுக்கவே மாட்டாங்க. ஆனால் இந்த வருடம் உங்கள் துணை அந்த சாஃப்டான பார்ட்டை அன்போட எம்ப்ரெஸ் பண்ணுவாங்க. அதனால் நீங்கள் மனசை மறைக்காமல் வெளியில் காட்ட ஆரம்பிப்பீங்க. உங்கள் ராசிக்கு இல்லாத கண்ட்ரோல் விடுற குணம் கூட வரும். சிம்ம ராசிக்கு கண்ட்ரோல் அப்படிங்கிறது ரொம்ப important. Everything should be perfect உங்கள் விதம் போல. பட் இப்போ ஒரு கலகலப்பான மாற்றமும் வரப்போகுது. உங்கள் துணை சொல்கிற ஒரு தாட் அல்லது அவரோட லாஜிக் உங்களுக்கு தெரியாமல் சரி இது கூட நல்லா இருக்குன்னு ஒத்து வைக்க ஆரம்பிக்கும். சி இது சிம்ம ராசிக்கு ஒரு பெரிய மாற்றம்னு கூட சொல்லலாம். கெரியருக்கே புதிய உயரம்னு சொல்லலாம். உங்கள் துணை உங்களை ரொம்ப பாசிட்டிவாக மோட்டிவ் பண்ணுறாங்க. அந்த மோட்டிவேஷன் என்னமோ you feel like நான் என்ன வேணாலும் பண்ண முடியும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையை கொடுக்க போகுது. அதனால் நீங்கள் புதிய ப்ராஜெக்ட் தொடங்குவீங்க. உங்கள் பெயரில் வெளியே பெரிய தெரிய ஆரம்பிக்கும். உயர்வு, பதவி எல்லாமே அதிகரிக்கும். ரிஸ்க் எடுக்கும் தைரியமும் வரும். அதாவது உங்கள் துணை உங்களை ரோரிங் பவராக ஆக்டிவேட் பண்ண போகிறாங்க. தினசரி வாழ்க்கையில் வரப்போகிற மாற்றங்கள்னு பார்க்கும் பொழுது சிம்ம ராசிக்காரங்க அன்பு கொடுக்கிற மாதிரி யாரும் கொடுக்கவே மாட்டாங்க. ஆனால் அதே அளவுக்கு அன்பு பெறும் பொழுது நீங்கள் லிட்ரலாக மெழுகு மாதிரி உருகிடுவீங்கன்னு சொல்லலாம். இந்த வருஷம் உங்கள் வாழ்க்கையில் அதிக சிரிப்பு, அதிக நிம்மதி, குறைந்த ஸ்ட்ரெஸ், உண்மையான அண்டர்ஸ்டாண்டிங், ரொம்ப டீப்பான எமோஷ்னல் பாண்ட், இவை எல்லாமே செட்டில் ஆக போகுது. உங்கள் துணை உங்களுக்கு ஒரு மனிதர் மாதிரி இல்லை, ஒரு ப்ரொடக்ஷன், ஒரு பீஸ், ஒரு பாசிட்டிவிட்டி ஆக மாற ஆரம்பிக்கிறாங்க. குடும்பத்தில் கூட ஒளி அதிகரிக்கும். உங்கள் துணையில் என்ட்ரி காரணமாக வீட்டில் ஹார்மோனி அதிகரிக்கும். சிம்ம ராசிக்காரங்களை பொறுத்த வரையும் நீங்கள் குடும்பத்தோட க்ளோஸ் ஆக போகிறீங்க. பேசாமல் இருந்த விஷயங்கள் மாறும். நீங்கள் ஒரு லீடர்ஷிப் ரோல் எடுக்க ஆரம்பிப்பீங்க. ஏற்கனவே இருந்த மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் குறையும். சிம்ம ராசிக்காரங்க குடும்பத்தில் தொடங்கும் பொழுது அந்த வீட்டுக்கு ஆங்கல்யம் ஒரு அழகும் வரும். அது வருடம் அந்த அழகு டபுள் ஆக போகுது. காதலில் வரும் பொழுது ஆழமான இணைப்பு. சிம்ம ராசி அன்பு சொல்லி காட்ட மாட்டாங்க, அனுபவப்படுத்துவாங்க. ஆனால் இந்த வருஷம் நீங்கள் உணர்வுகளை வெளிப்படுத்த ஆரம்பிப்பீங்க. உங்கள் துணை உங்களுக்கு ஒரு மிரர், சப்போர்ட், சோல்மேட் மாதிரி இருக்கும். அவங்களுக்கு முன்னாடி நீங்கள் ஆக்ட் பண்ணவே முடியாது. உங்கள் உண்மையான ரூபம் அவங்களுக்கு தெரியும். அதுதான் ரொம்ப ஸ்மூத்தாக இருக்க போகுது. இப்போது இந்த வருஷம் சிம்ம ராசிக்காரங்களுக்கு கிடைக்க போகிறது என்னென்ன அப்படின்னா, அன்பு, பாதுகாப்பு, நம்பிக்கை, துணையின் உறுதிநிலை, மன நிம்மதி, கரியர் உயரம், உறவில் ஆழமான கனெக்ஷன், வாழ்க்கையை புதிய படிநிலைக்கு கொண்டு செல்லும் ஒரு டேர்னிங் பாயிண்ட். உங்கள் துணை உங்களை ஆர்டினரி லைனா அல்ல, ஒரு குயினா உணர வைக்க போகிறாங்க. இந்த வருடம் உங்களோட இருக்கும் நபர் உங்களுக்காக சரியானவர்களாக இருப்பாங்க அப்படிங்கிறதுக்கான ஆயிரம் சான்றிதழ் தர மாதிரி அவங்க நடந்துக்க போகிறாங்க. அதெல்லாம் பார்த்து நீங்களே வியந்து நிற்க போகிறீங்க. இது நம்ம துணையா அப்படிங்கிற அளவுக்கு நீங்கள் இருக்க போகிறீங்க. இது உங்களுக்கு பெரிய மாற்றத்தை கொடுத்து உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய வெற்றியை உங்களுக்கு கொடுக்க போகுது. கடகராசிக்காரங்களோட மனசு எப்பொழுதுமே விசித்திரமான தன்மை கொண்டதுன்னு சொல்லுவாங்க. வெளியே பார்க்கும்போது சாதாரணமாக இருந்தாலுமே உள்ளுக்குள்ள ஒரு கவிதை புத்தகம் போல இருக்கும். ஒவ்வொரு பக்கத்துலேயுமே ஒரு உணர்வு, ஒரு நினைவு, ஒரு காயம், ஒரு நம்பிக்கை. இந்த ஆண்டு உணர்வுகளில் புத்தகங்களை ஒரு துணை மெதுவாக திறந்து உங்களுக்கு வந்து காட்ட போகிறாங்க. நான் எப்படி இருக்கேன் அப்படிங்கிறத ஈஸியாக உங்களுக்கு காட்ட போகிறாங்க. உங்கள் துணை உங்கள் வாழ்க்கையை மாற்ற போகிறதுக்கான நோக்கம் என்ன அப்படின்னா, நீங்கள் ஹாப்பியாக இருக்கணும் அப்படிங்கிறது தான். சிம்மராசிக்கான வாழ்க்கை அப்படிங்கிறது ஒரு மேடை ஒளி, நம்பிக்கை, பெருமை, தலைமைத்துவம் ஆகியவை இந்த ராசிக்காரங்களோட உள்ளத்தில் பறக்கிற சுடராக இருக்க போகுது. ஆனால் இந்த ஒளி எப்போதும் தானாக ஒளிராது. சில நேரங்களில் அது சற்று குறையதான் செய்யும். வெப்பம் மட்டுமே இருக்கும். அந்த நேரத்தில் உங்கள் வாழ்க்கையில் வரப்போகும் அல்லது ஏற்கனவே ஒரு பக்கத்தில் இருக்கும் அந்த சிறப்பான நபர் உங்கள் ஒளியை மீண்டும் முழு தீபமாக ஏற்ற போகிறாங்க.
இந்த வருஷத்துல சிம்ம ராசிக்காரங்க அடையும் மிகப்பெரிய மாற்றம் அப்படின்னு பார்க்கும் பொழுது உங்கள் துணையால் கிடைக்கும் வலிமை, நம்பிக்கை, உறுதி. நீங்க சிம்ம ராசி வெளியில் மிகவும் வலிமையுடன் இருப்பீர்கள்னு சொல்லலாம். ஆனா உள்ளுக்குள்ள மிகவும் மென்மை, அதை யாருமே தெரிஞ்சிருக்க மாட்டாங்க. ஆனா உங்கள் துணை மட்டும் அதை படிக்க தெரிஞ்சவராக இருக்க போறாங்க. இந்த வருஷம் உங்களோட துணை ஆதரவு உங்கள் வாழ்க்கையை மாற்றும் விதம் அதிசயமாகவே இருக்க போகுது. இது வரைக்கும் நீங்க நான் மட்டும்தான் போராடணும்னு நம்புறவன் நானே அப்படின்னு நினைத்திருந்தா இந்த வா இந்த ஆண்டுல அந்த எண்ணம் முழுசாவே மாறப்போகுது. உங்க பக்கத்துல சத்தமே இல்லாம நிற்கும் அந்த நபர் உங்களிடத்துல சொல்லாமலேயே நான் இருக்கேன், முன்னாடி போ அப்படிங்கிற ஆற்றலை உங்களுக்கு கொடுக்க போறாங்க. உங்கள் துணை உங்களுக்கு உள்ளுக்குள்ள நின்றுட்டு இருக்க மறைந்திருக்க சிம்மத்தை களைச்சு வெளியில் எடுத்துட்டு வர போறாங்க. சிம்ம ராசிக்காரங்களை பொறுத்தவரையும் சில சமயம் தங்களோட பிரகாசத்தை அடக்கி வச்சுக்குவாங்க. கடந்த ஆண்டுகள்ல ஏற்பட்ட தடைகள், மனவிரக்தி, தோல்விகள், சில நெருக்கமானவர்களின் துரோகம், இது எல்லாமே உங்களுடைய தீயை சற்று மங்க செய்திருக்கும். ஆனால் இந்த வருடம் உங்களோட துணை உங்களை மீண்டும் பிரகாசமாக்க போகுது. நீங்க செய்யும் செயல்ல, உங்க திட்டங்கள்ல, உங்க கனவுகள்ல, உங்க எதிர்கால யோசனைகள்ல அவங்க உங்களுக்கு தரும் நம்பிக்கை உங்களோட வலிமையை பத்து மடங்கா உயர்த்த போகுது. அவங்களோட ஒரு வார்த்தை அப்படின்னு பார்க்கும் பொழுது உங்களுக்கு ஒரு முழு நாளின் ஆற்றலாகவே மாறும். சிம்ம ராசிக்காரங்க எப்போதுமே பாராட்ட தேவைப்படுற ராசி கிடையாது. ஆனா சரியான நபரிடமிருந்து வரும் பாராட்டு உங்கள் இதயத்தை முழு முழுதுமே உருவ உருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. உங்க துணை சொல்றவர்கள் அப்படிங்கிறவங்க வந்து நீ பண்றது சரிதான், நீயால் முடியும், நான் உன் கூட இருக்கேன், உன் மதிப்பு உனக்கே தெரியல, நீ ரொம்ப பெரிய ஆளு, இந்த வார்த்தைகளை வெறும் பேச்சு சொற்கள் கிடையாது. ஆனா அவை உங்க உள்ளத்துல அடிப்படை சக்தியும் எழுப்பும் மந்திரங்கள் மாதிரி உங்களுக்கு துணிச்சுட்டே இருப்பாங்க. சிம்ம ராசிக்காரங்களுக்கு மிக அவசியமான உணர்வுன்னு பார்க்கும் பொழுது மதிப்பு. கடந்த சில சில ஆண்டுகள்ல பலர் உங்களை தவறா புரிஞ்சிருக்கலாம். சிலர் நீங்க கொடுத்த அன்பையும் ஆதரவையும் லட்சியமாக மதிக்காமல் விட்டிருக்கலாம். கடந்த காலத்தோட உணர்வுகள்ல உங்கள் இதயத்துல சிறிய காயங்களை விட்டிருக்கலாம். ஆனா இந்த வருஷம் உங்கள் துணை உங்களுக்கு அது மாறாக ஒரு புதிய உணர்வை கொடுக்க போறாங்க. நீங்க மதிப்பு மிக்கவர், நீங்க இல்லாமல் என் வாழ்க்கை முழுமை இல்லை. இந்த உணர்வு உங்க உள்ளத்துல குணப்படுத்த போகுது. இதுவரை இருந்த காயங்கள், வருத்தங்கள் அனைத்தும் அழிந்து உன் வாழ்க்கையில் மிகவும் வெளிச்சத்தை கொண்டு வருவதற்காக உன் துணை உன்னுடன் வந்து நிற்கப் போகிறார்கள். உங்கள் துணை நீங்கள் நினைக்காத அளவுக்கு உங்கள் பக்கத்துல இருப்பாங்க. சில நாட்கள்ல நீங்க சேர் சோர்ந்து போய் இருக்கும் பொழுது, சில நாட்கள்ல நீங்க கோபமா இருக்கும் பொழுது, சில நாட்கள்ல நீங்க பேசவே விரும்ப மாட்டீங்க. ஆனா உங்கள் துணை மட்டும் அத்தனைக்கு காரணமா தீர்ப்பு போட்டு சொல்லாத அளவுக்கு அவங்க இருப்பாங்க. அப்போ சிம்ம ராசிக்காரங்கன்னாவே கண்ணுக்கு தெரிகிற ஒரு பொலிவு, மனசுக்கு தெரிகிற ஒரு தேர்ச்சி. ஆனா உள்ளுக்குள்ள யாருக்கும் தெரியாம நெஞ்சில காயங்களை தாங்கிட்டு இருக்கக்கூடியவங்களா இருப்பாங்க. வெளியே என்னதான் கான்ஃபிடென்ட்டா இருந்தாலுமே எனக்கு யாருமே உதவிக்கு தேவையில்லைங்கிற மாதிரி நினச்சிக்குவாங்க. ஆனால் உண்மையிலேயே உங்கள் உள்ளத்தில் ஒரு நீண்ட நாளாக ஆசை இருந்துகிட்டே தான் இருக்கும். என்ன நிஜமாவே புரிஞ்சுக்கிற ஒரு உறவு எனக்கு இல்லை அப்படிங்கிற கஷ்டம் இதுக்கு முன்னாடி இருந்துட்டு இருந்துச்சு. இனி அந்த கஷ்டம் எப்பொழுதுமே உங்களுக்கு இல்லாமல் இருப்பதற்காகத்தான் உங்களுடைய துணை எப்பொழுதும் உங்களுடன் இருந்து உங்களுக்கான வேலைகளை, உங்களுக்கான மகிழ்ச்சியை உங்களுக்கு அள்ளி கொடுப்பதற்காக வந்துக்கிட்டு இருக்காங்க. எப்பொழுதுமே இனி உங்கள் வாழ்க்கையில் உங்களுக்கு சந்தோஷம் மட்டுமே நிலைத்திருக்கணும் அப்படின்னு சொல்லி எங்கள் சேனல் மூலியமாக உங்களை நாங்கள் வாழ்த்தி எப்பயுமே உங்கள் வாழ்க்கையில் வெற்றி பெறணும் அப்படின்னு சொல்லி விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம்.